Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக விடுதலை இதழின் அலுவலக பணியாளர் தோழர் இசையன் இசையன்பன் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் தோழர்.
வணக்கங்க.
தோழர் சொல்லுங்க, அம்பானி வீட்டு திரு திருமணம் இந்தியா முழுசுள்ள விஐபிகள் அனைவரும் அந்த திருமணத்துல தான் எனக்கு குவிஞ்சிருக்காங்க.
சொல்லுங்க. ஓ!
ஏறக்குறைய இரண்டு மாத காலமாக திருமணம் நடக்குது.
ம்.
திருமணம் எப்ப முடியும், இந்த திருமணத்தோட ஸ்பெஷல் என்ன, அது குறித்து சொல்லுங்க.
ம். ம். ஆ. அதாவது ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ஒரு திருமணம் நடத்துறதுக்கு அம்பானி அவர்கள் செலவு பண்ணது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி செலவு பண்ணியிருக்கிறார் ஒரு திருமணத்துக்கு.
ம். ம்.
நினைத்து பார்க்கவே முடியாது. அதை அவருடைய வருமானத்துல எவ்வளவு அப்படின்னு கேட்கிறப்ப பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் செலவு, அவ்வளவுதான்.
அதுல நம்ம தமிழ்நாட்டோட பட்ஜெட்டே போட்டுடலாம் இல்லைங்களா?
தமிழ்நாடு பட்ஜெட்லாம் போட முடியாது. ஏதோ ஒரு ஸ்கீமுக்கு வேணா ஒதுக்கலாம். ஒரு ஸ்கீம், ஒரு இது, ஒரு பெரிய ஒரு இதுக்கு அப்படி ஒதுக்கலாம். அப்படி வந்து ஒரு திருமணத்தை மிக விமரிசையாக உலகம் முழுக்க இருக்கக்கூடிய விஐபி, அதாவது ட்ரம்போட ஒய்ஃப் முதற்கொண்டு பில் கேட்ஸ் பில் கேட்ஸ் வந்திருக்கிறாரு, முகநூலுடைய இயக்குனர் வந்திருக்கிறாரு.
ஆ.
இது மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து மிகப்பெரிய பாப் பாடகி அவங்க வந்திருக்கிறாங்க.
மெத்தா.
அது அது இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமானவர்கள் என்று கருதப்படக்கூடியவர்கள், ஒவ்வொரு துறையிலும் மிக முக்கியமா இருக்கக்கூடியவங்க அப்படின்னு உள்ளவங்க முதற்கொண்டு எல்லாரும் போயிருக்கிறாங்க. நம்ம ரஜினிகாந்த் எல்லாம் போயிருக்கிறாரு போயிருக்கிறாரு போய் ஒரு அழகான ஒரு ஆட்டம் ஆடுறாரு.
ரஜினிகாந்த்.
ஆமா, அழகா ஒரு ஆட்டம் ஆடுறாரு.
ஆமா,
ஆமா, ஆடுறதை பாத்தீங்கன்னா ஒரு டவுட் வந்துருது நமக்கு, என்ன இது கூட்டத்துல ஏதோ ஒருத்தர் உள்ள புகுந்துட்டாரோ அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு டான்ஸ் பண்ணிருக்காரு அவரு.
இவருதான் நானு. ஆமா.
ஆமா, அந்த அளவுக்கு அதாவது வெப்பனைகள், அதாவது எந்த ஒப்பனைகளும் இல்லாத ஒரு மனிதராக போயிருக்கிறாரு. அது அவருடைய அவருடைய இயல்பு. அவர் எப்பயுமே வந்து சிம்பிளிஸ் சிம்பிளிசிட்டி விரும்புறவர். அதனால அவர் இது பண்ணியிருக்கிறார். அதெல்லாம் சரி. ஆனா ஒரு திருமணம் இப்படி நடத்தப்பட வேண்டுமா என்று ஒருவர் கூட இந்த நாட்டின் நாட்டின் பொருளாதாரத்தின் மீது அக்கறை கொள்பவர்கள் யாராவது ஒருவர் கூட ஒரு கேள்வி எழுப்பல. இப்படி ஒரு திருமணத்தை இவ்வளவு விமர்சையாக இவ்வளவு செலவு செய்து நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய பொருளாதாரத்தை வீணடிக்கும் வகையில் ஒரு திருமணம் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கறதுக்கு இந்த நாட்டுல யாருமே தயாரா இல்லை. இது ஒரு பெரிய வேதனைக்குரிய செய்தி. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல இதுக்கு முன்னாடி திருமணங்கள் விமர்சையா நடந்தது இல்லையா? நடந்திருக்கு. ஆமா, மிட்டல்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு மிட்டல் பேர் எனக்கு சரியான நினைவு இல்லை. அவர் வீட்டு திருமணம் நடந்தது. ஆஹ் ஒரு ஆஹ் ரெட்டி ரெட்டி ரெட்டின்னு ஒரு, அதாவது ஒரு ஆந்திரா ஆந்திரா ஆந்திராவை சேர்ந்த ரெட்டி, அவருடைய மகளுடைய திருமணம் நடந்தது.
ம்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி, ஆயிரத்தி சொச்சம் கோடி இப்படி நடந்திருக்குது.
ம்.
ஏன் இதே முகேஷ் அம்பானியுடைய மகள் மேரேஜ் அவன் நடந்தது, திருமணம் நடந்தது.
ம்.
அதுவும் பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஆயிரம் கோடிக்கு பக்கமா செலவு.
ம்.
இது ஏற்கனவே இங்க நடத்திருக்கிறாங்க. இது மாதிரி உலகத்துல வேற எங்கேயாவது நடந்திருக்கானா?
ம்.
இல்லைங்கிறாங்க.
ஓஹோ.
இந்தியாவிலதான் நடந்திருக்குது. இந்தியாவிலதான் இவ்வளவு இது.
ம்.
இது என்ன மனநிலைன்னு எனக்கு ஒண்ணு புரிஞ்சுக்க முடியல. இவ்வளவு செலவு பண்ணி ஒரு திருமணத்தை பண்ணணுமா?
திருமணத்துக்கு இவ்வளவு செலவு. அது அம்பானியும் அவங்க மனைவியும் தங்கத்துல உடை அணிஞ்சு வந்து நின்னுட்டு இருந்தாங்களா?
இது அவசியமா?
அதை பாத்தீங்களா?
ஆஹ் உடை அணிஞ்சிருக்கிறாங்க. அவங்க போட்டிருக்கிற அந்த டாலரோட மதிப்பு வந்து ஐநூறு கோடிங்கிறாங்க. ஏன் அவர் குடியிருக்கிற வீடே அறுநூறு கோடி மதிப்புள்ள வீடுங்கிறாங்க.
ஆ.
ஆமா, அது ஏங்க நிறைய ஃப்ளோர் உள்ள வீடு அப்படிங்கிறாங்க.
ஆமா.
அந்த மாதிரி உள்ள வீட்டுலதான் குடியிருக்கிறாங்க அப்படின்னு அவங்க போட்டிருக்கிறதெல்லாம் இருக்கு.
ஆ.
இதெல்லாம் ரொம்ப இவ்வளவு விமர்சையா பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய இதுல கலந்துகிட்டவங்க பாத்தீங்கன்னா, கலந்துகிட்ட விஐபிஎஸ்க்கெல்லாம் வந்து ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புடைய ஒரு வாட்ச்.
வாட்ச்.
ஆமாங்க, இப்படி கொடுத்துருக்குறாங்க. இப்படி நடந்திருக்குது, எல்லாமே நடந்திருக்குது.
ரெண்டு கோடி ரூபாய் ஒரு வாட்சுக்கு மதிப்புன்னா அந்த வாட்ச் அப்ப எதனால் தயாரிப்பாங்க?
ஒரு ஒரு வாட்சினுடைய மதிப்பு ரெண்டு கோடி. அந்த மாதிரி இவரிடம் ஒரு நூறு பேருக்கு மேலாவது, நூறு இருநூறு பேருக்கு மேலாவது இவர்கிட்ட வந்து அந்த கிஃப்டை வாங்கிட்டு போயிருப்பாங்க.
ஆ. ம்.
அந்த மாதிரியான ஒரு ஒரு மிக ஆடம்பரமான எதிர்பார்க்க, அதாவது ஒரு
திருமணத்துக்கு போறவங்க தானே மொய் செய்வாங்க.
ஆமா ஆமா திருமணத்துக்கு போறவங்க மொய் செய்வாங்க.
திருமணத்துக்கு போறவங்க தானே மொய் செய்வாங்க.
இங்க வந்து திருமணத்துக்கு வர்றதுக்கே கூட ஒருவேளை அவங்களுக்கு வந்து இருக்கலாம். எப்படி இருக்கலாம்னா, அவங்கள கூப்பிடுறதே கூட உங்க செலவெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், எங்க திருமணத்துக்கு வந்துட்டு போங்க. எல்லா நாடுகள் வெளிநாடுகள்ல இருந்து வர்றாங்க, எல்லாரும் வந்து எங்க திருமணத்துக்கு வந்துட்டு போங்க, அந்த செலவெல்லாம் நம்ம பிளைட் செலவெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் கூட சொல்லியிருக்கலாம், விமான செலவை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லியிருக்கலாம். இது ஒரு பெரிய ஆச்சரியம்.
ம். ம்.
அதாவது இவருடைய ஒரு காடு, ஒரு வனம், அதையே இவர் வந்து நிர்மாணிச்சு வச்சிருக்கிறார். ஒரு மூவாயிரம் ஏக்கர்ல இவர் செயற்கையாக ஒரு காடை உருவாக்கி இருக்கிறார்.
ம்.
ஆஹ் இவர் ஆஹ் அம்பானி.
ம்.
அந்த காட்டுலதான் இந்த திருமணத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாமே நடந்தது.
ஓஹோ, மூவாயிரம் ஏக்கர் உள்ள காட்டுல இந்த திருமணம் ஏற்பாடு.
அங்கதான் நடந்திருக்கு. காட்டுக்குள்ள அந்த அந்த திருமணம் வந்து அங்கதான் நடந்திருக்குது. நமக்கு என்ன புரியலைன்னா, அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் நம்ம இப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மூணு மாசத்துக்கு முன்னாடியே பார்த்த மாதிரி நினைவு, ஏதோ திருமணம் நடக்க போதாமே அப்படிங்கிற மாதிரி. அது பாத்தீங்கன்னா அப்ப இருந்து தொடங்கி அவங்க கொண்டாட்டங்கள் நடந்து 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 இப்பவுமே வந்து ஒரு தெரியாத விஷயம் என்னன்னா, திருமணம் நடந்துருச்சா நடக்கலையா அப்படின்னு கூட தெரியல நமக்கு. ஆமா, அந்த மாதிரி எல்லாருமே போயிட்டு வந்துட்டாங்க.
ஆ.
முந்தா நாள் முந்தா நாள் நினைக்கிறேன், முந்தா நாள் தான் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு ஆடம்பரமான ஒரு திருமணம்.
ஆமாம்.
இந்த மாதிரியான ஒரு திருமணம் நம்மை போன்ற இந்தியா மாதிரியான ஒரு ஒரு அதிகமான பணக்காரத்தன்மை இல்லாத ஒரு நாட்டுக்கு தேவையா?
இங்க எவ்வளவு மக்கள் வந்து இது மாதிரி இந்தியா மாதிரி உள்ள ஒரு நாடு, பெரும்பாலும் அதாவது ஏழைகள் அதிகமாக உள்ள ஒரு நாடு, இப்படியாப்பட்ட ஒரு நாட்டுல வந்து இந்த மாதிரியான ஒரு திருமணம்லாம் நடத்துறது சரியா அப்படின்னு நாம முதல்ல சிந்திக்கணும். இங்க உள்ள இதற்கு கேள்வி எழுப்பியிருக்கணும். ஏன்னா இப்ப இது எவ்வளவு பாருங்க, இப்ப இது வந்து இவ்வளவு கோடிகள் செலவு பண்ணி இவங்க திருமணம் பண்றாங்கன்னா இதுல வீணடிக்க வீணடிக்கப்படக்கூடிய பொருட்கள் எவ்வளவு இருக்கும்.
ஆமா.
நம்ம சாதாரணமா நம்ம நம்ம சொல்லுவோம், ஒரு திருமண வீடுகள்ல நீங்க நல்லா தெரியும் நமக்கு, திருமண வீடுகள்ல தான் வந்து இலை போட்டிருப்பாங்க. இலை போட்டாங்கன்னா வகை வகையா வந்து வச்சுட்டு போவாங்க.
ஆமா.
ஒருத்தருக்கு சுகர் இருக்கும், அவர்கிட்ட கேட்க முடியாது சுகர் இருக்கா இல்லையான்னா, அவருக்கு அவர்கிட்ட இதுலையும் ஒரு ஸ்வீட்டை வச்சுட்டு போவாங்க. அது நம்ம நம்ம கவனிச்சிருக்கிறோம். அவங்க யாருக்கு என்ன வந்து தேவை இல்லையோ அதெல்லாமே கூட அவங்களுடைய அந்த இலையில இருக்கும்.
ம்.
அவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையை சாப்பிட்டுட்டு அதை அப்படியே மூடி வச்சுட்டு போவாங்க.
ஆ.
இந்த பொருள் வீணடிக்கப்பட பொருள் தானே, அது வீணாகிற பொருள் தானே.
அது அப்படியே வேஸ்ட் ஆகும்.
இந்த மாதிரி திருமணத்திற்காக வீணடிக்கக்கூடிய பொருட்கள், அதனால ஏற்படக்கூடிய பொருளாதார நஷ்டம்ங்கிறது மிகப்பெரிய அளவுல இருக்குது நம்ம நாட்டுல, இந்திய நாட்டுல.
ஆமா.
ஏன்னா நம்ம நா நம்ம நாடு மாதிரி திருமணத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற நாடு வேற எதுவுமே இருக்காது.
கண்டிப்பா.
அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் நம்ம திருமணத்துக்கு. எதை எதை எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறோம்னா, திருமணம் அப்படிங்கிறத அதற்கு ஏன் இவ்வளவு ஒரு முக்கியத்துவம், இது தேவையா, அவசியமா?
ம்.
தந்தை பெரியார் வந்து சொல்லியிருக்கிறார், ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். திருமணம் என்பது ஒருவனுடைய மாத சம்பளத்தில், அவனுடைய மாத ஊதியத்தில் பாதி, அதாவது பதினைந்து நாட்களுக்கு வருகின்ற வருமானம் எந்த அளவோ அந்த அளவிற்குள் ஒரு திருமணத்தை நம்ம நடத்தி முடிக்கணும். செலவே அவ்வளவுதான் இருக்கணுங்கிறார்.
ம். ம்.
இப்ப எனக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு வருமானம் அப்படின்னு வச்சுக்கிட்டா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள திருமணத்தை முடிச்சுக்கணுங்கிறார்.
ம். திருமணம். ம்.
இங்க நான் என்ன பண்றேன், ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு எனக்கு வருதுன்னா நான் வந்து அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு திருமணத்தை நடத்துறதுக்கு பாக்குறேன்.
ஆமா.
அஞ்சு லட்ச ரூபாய் எனக்கு எனக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபாய் எனக்கு இருக்காது, இன்கம் இருக்காது. என்ன பண்றேன் நான், எங்கேயாவது கடன் வாங்குறேன்.
கடன்.
கடன் வாங்கி ஒரு திருமணத்தை நடத்துறோம். பெரும்பாலும் நம்ம நாட்டுல திருமணங்கள் பண்றவங்க, நம்மை போன்ற நடுத்தர நடுத்தர வர்க்கங்கள் எல்லாருமே வந்து கடன் வாங்கி தான் திருமணம் நடத்தாங்க. அப்படிதான் நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். நீங்க பெரும்பாலும் பாருங்க, செலவு கணக்குல ரெண்டு இருக்கும் எப்பயுமே மிகப்பெரிய செலவு கணக்குல. ஒண்ணு வீடு கட்டினா அது ஒரு செலவா இருக்கும், இன்னொன்னு திருமணம்.
ம். திருமணம்.
இந்த ரெண்டு மட்டும்தான் ஒரு மனிதனுடைய வாழ்நாள் கடன்களாவே அதிகமா இருக்கிறது, இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்கும். அப்போ இந்த அளவுக்கு ஒரு திருமணத்திற்கு செலவு தேவையா, அவசியமா?
ம்.
ம்.
அவசியமே இல்லை. இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு செலவுகளை ஏற்படுத்தி ஒரு திருமணத்தை ஆடம்பரமாக திருமணத்தை நடத்துவது, அப்போ மற்றவர்கள் மனநிலை என்னவாக இருக்கும்? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களுடைய மனநிலை அந்த திருமணத்தை பார்க்கின்ற பொழுது என்னவாக இருக்கும்?
ஆனா அம்பானி அப்படி இல்லையா, அவருக்கு ஒரு மணி நேரத்துக்கு கோடி கணக்குல எல்லாம் வருமானம் வருது.
இப்படி வந்து
கண்டிப்பா அவர்
இல்ல அவருக்கு வருங்க. ஏங்க இப்ப ஒண்ணும் இல்லைங்க, இப்ப அவர் ஒரு திருமணத்தை முடிச்சுட்டாருங்க. ஆனா jio நெட்வொர்க்கோட இதை பாருங்க, ஆஹ் இதை வந்து அதிகப்படுத்திட்டாங்களே,
மாத மந்த்லி ரெண்ட் அதிகப்படுத்திட்டாரு.
மந்த்லி ரெண்டை வந்து அதிகப்படுத்தியாச்சே, ப்ரீபெய்டு வந்து அதிகப்படுத்திட்டாங்களே, எல்லாமே ஏற்கனவே இருக்கிறத விட அது அவர் திருமணம் நடத்துறதுக்கு நம்ம தலையில கை வச்சிட்டாரு.
ஆமா ஆமா. ஆமா, ஏறக்குறைய நூறு ரூபாய் அதிகம் பண்ணியிருக்கிறார். முன்ன வந்து இருநூத்தி ஐம்பது.
அப்ப வந்து அவர் அவருக்கு அது போதும்ல, அவருக்கு அது போதும்ல.
ஆ.
என்ன கேட்டா எனக்கு ஒண்ணு எனக்கு நினைவு தெரிஞ்சு சரியா இருக்குமான்னு தெரியல, இருநூறு ரூபா கொடுத்தா வந்து அவங்க அவங்களுக்கு ஒரு போன் கொடுப்பேன்னு கூட சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நினைக்கிறேன், எனக்கு சரியா நினைவில்லை. இருநூறு ரூபா ஒரு ஸ்கீம் எல்லாரையும்
இல்ல ஐநூறு ரூபாய் கொடுத்தா ரெண்டு ரெண்டு போன், ரெண்டு செல்போன் ஐநூறு ரூபாய் கொடுத்தா.
அப்ப இல்ல இல்ல இருநூறு ரூபாய்க்கு வந்து ஏதோ சொன்னாங்க. ஆனா அது யாரு கைக்கு வந்த மாதிரி தெரியல. எல்லாருமே இருநூறு ரூபாய் கட்டினாங்க, நிறைய பேர் இருநூறு ரூபாய் கட்டினாங்க.
ஆ, அது வந்து கவர்மெண்ட் அறிவிச்சது. அது கவர்மெண்ட் அறிவிச்சது.
இல்ல அரசு இல்ல. ஆஹ் சரி, எனக்கு நினைவு தெரிஞ்சு ஆஹ் ரிலையன்ஸ்லயே கூட முதல் முறையா போன் வாங்க போறப்ப ரொம்ப அதிகமான விலை கிடையாது.
ஆ ஆ.
அது வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை அனுப்புனா போன் கொடுக்குறோங்கிற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி இப்போ இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு அவங்களுக்கு சா வருமானத்தை நாம தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம்.
ஆமா ஆமா.
ஆஹ் பிரதமர் உட்பட பிரதமர் உட்பட ஏற்றி கொடுத்துருக்குறோம். நம்ம தான் அவங்களுக்கு வருமானத்தை அமைச்சு கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து அவருடைய வீட்டு திருமணம் நடத்துறதுக்கு நம்மள்ட்ட ஒரு மாசம் இதை வாங்கினாருன்னா போதும்.
ஆ,
அவருடைய நெட்வொர்க் இருக்கிறதுக்கு, இந்தியா முழுக்க இருக்க நெட்வொர்க்கு ஒரு மாதத்தினுடைய தொகையை வந்து நூறு ரூபா நூறு ரூபாய் அதிகப்படுத்தினாலே போதுமே, அவர் வீட்டு திருமணத்துக்கு நம்ம காசு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சுல.
நம்ம தான் கொடுத்துருக்கோம் இப்போ.
ஆமா, அந்த மாதிரிதான் வந்து இப்போ நடந்திருக்குது. அப்போ இவ்வளவு ஆடம்பரமான ஒரு திருமணம் இந்தியா போன்ற நாடுகளில் அவசியமா என்பதை நாம் நிச்சயமாக நம் நம் மனசுக்குள்ள கேள்வி எழுப்பிக்கணும். ஏன்னா திருமணங்கள் வந்து ஆடம்பரம் நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. மிக சாதாரணமாக, அது என்ன திருமணம்னா என்ன, இரண்டு பேர் வந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான ஒரு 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 நிகழ்வு, அவ்வளவுதானே, வேற ஒண்ணும் இல்லைல்ல.
ஆமா.
இது இதுக்கு ஏன் ஊரை கூட்டி உலகத்தை கூட்டி சரி அப்படி அப்படி வந்து நீங்க ஆடம்பரமா பண்ண அத்துணை திருமணங்களும் வெற்றி வெற்றிகரமா நடந்துகிட்டு இருக்குதா?
இன்னாருக்கு இன்னாருன்னு உறுதி.
நடந்துச்சா? புராணத்திலேயே நீங்க எழுதி வச்ச இதிகாசத்திலேயே வந்து ராமனுக்கு வந்து நீங்க நேரங்காலம் குறிச்சு கொடுத்து ஏகப்பட்ட பேரு, ஏகப்பட்ட அரசர்கள், பூலோக விண்ணோக எல்லா அரசர்களும் எல்லா மன்னர்களும் எல்லா தேவர்களும் வாழ்த்தி எல்லாம் பண்ண நடத்தி திருமணம் நடந்த திருமணம் அவங்க சேர்ந்தே வாழலையே. ராமாயணத்துல கதையின்படி பார்த்தால் கூட ராமனும் சீதையும் சேர்ந்து வாழலையே.
ஆமா.
இல்லையா? சேர்ந்து வாழ கிடையாது. அப்போ வந்து என்னத்துக்கு இந்த மாதிரியான ஒரு திருமணம்? இந்த ரஜினிகாந்த் போய் இப்ப இவ்வளவு தூரம் ஆஹ் பாக்குறோம், நம்ம நினைச்சோம் அவர் போய் நம்ம நம்ம வந்து நினைச்சு பார்த்தோம்னா அவர் போய் இப்படி என்ன டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு இந்த வயசான காலத்துன்னு நினைக்கலாம். அவருக்கு ஒரு உற்சாகம், அந்த உற்சாகம் எப்படி வந்ததோ அந்த வீட்டுக்கு போனதுனால வந்துச்சா அப்படிங்கிறது தெரியாது. நல்லா உற்சாகமா இருக்கிறார். ஆனா அவர் மகளுடைய திருமணமே அவர் ரொம்ப விமர்சையா பண்ணாரு. ஆனா என்ன நடந்தது? அந்த விமர்சனமா விமர்சையா பண்ண திருமணங்கள் வந்து ஆஹ் அது அது வந்து விவாகரத்து வரைக்கும் வரலையா?
திருமணம். ஆமா.
வரலையா? மறுபடியும் ஒரு திருமணத்தை அவர் செய்தாரே, அப்படி ஒரு நிலைமை வரலையா? அப்ப எதற்காக ஒரு திருமணத்துக்கு இவ்வளவு வந்து செலவு பண்ணி செய்யணும்? இது அவசியமா? அந்த திருமணம் அப்படி செஞ்சு வைக்கிறதுனால நீடிச்சு நிக்குதா? இன்னைக்கு எத்தனையோ திருமணங்கள் நம்ம பாக்குறோம். எனக்கு நமக்கு தெரிஞ்ச விஐபிஸ் நிறைய பேரை பாக்குறோம், நடிகர்கள் பாக்குறோம். பெரும்பாலும் வந்து ரொம்ப அதிகமான செலவுல அவங்க திருமணம் பண்றாங்க. ஆனா குறை குறி குறைஞ்ச நாட்களுக்குள்ளேயே மறுபடியும் வந்து ஆஹ் மனமுறிவு பெற்றாங்களே, இப்படி இருக்குதே.
பிரிஞ்சிடுறாங்க.
அப்போ இந்த மாதிரி உள்ள ஒரு நிலையில இப்படியாப்பட்ட திருமணங்கள் அவசியமா, தேவையா? இது நாம நிச்சயமா ஆஹ் நமக்கு நாமே கேள்வி எழுப்பிக்கணும். இந்த மாதிரி திருமணங்கள் வந்து அவசியமற்றது. இதை யாரும் இனிமேல் வந்து பின்பற்றக்கூடாது. இதை பார்க்கின்ற சாதாரண மனிதர்கள் மனநிலை என்னவாக இருக்கும்னா, ஆஹ் அந்த திருமணம்ங்கிறது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்ப என்ன பண்ணுவாங்க இவங்க? சாதாரணமா வந்து அஹ் ஒரு மூணு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ள முடிக்கலாம்னு நினைக்கிற திருமணத்துக்கு பத்து லட்ச ரூபா வரைக்கும் செலவை இவங்களே அதிகப்படுத்துவாங்க. இப்பயே நம்ம பாக்குறோம் இப்பயே நம்ம பாக்குறோம் அஹ் அதிகமான ஆடம்பரங்களை நாமளே இழுத்துக்கிறோம். இழுத்து இழுத்துதான் ஒவ்வொன்றையா செய்யணும். காலையில சென்ட் மேல வேணுங்கிறாங்க, ஆர்கெஸ்ட்ரா உள்ளுக்குள்ள இருக்கணுங்கிறாங்க. ஆஹ் முதல் முதல் நாள் தொடங்கி அடுத்த நாள் இப்பெல்லாம் முன்னெல்லாம் வந்து அதிக நாட்கள், இப்ப அதுல ஓரளவுக்கு பரவாயில்ல. சாயங்காலம் ரிசப்ஷன், காலையில காலையில திருமணம்.
குறைஞ்சிட்டு ஒரு நாள் ரெண்டு நாளையில முடிஞ்சிருச்சு.
இதுவே என்ன முறைன்னு நமக்கு தெரியல. திருமணம் முடிஞ்ச பிறகுதான் ரிசப்ஷன் வைக்கணும். இங்க அப்படியே உல்டாவா ரிசப்ஷன் தான் முதல்ல நடக்குது இல்லையா?
ஆமா.
மாலை நடக்குது ரிசப்ஷன், அதுக்கு அடுத்த நாள் காலையில தான் திருமணம் நடக்குது.
ஆமா.
அவங்க அந்த முதல் நாள் மாலையிலேயே இந்த ரெண்டு பேரும் திருமணம் திருமணம் ஆனவர்கள் மாதிரியே அவங்க நிக்கிறதும், அவங்க போட்டோ எடுக்கிறதும், ஒளிப்படங்கள் எடுக்கிறதும் பாத்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்குது.
திருமணம். போட்டோ செக்ஷன்.
அடுத்த அடுத்த நாள் காலையில தான் திருமணம் நடக்குது.
ஆமா.
இது இதையே இப்படி உல்டாவை யோசிச்சு பாருங்க. ஒருவேளை ஏதாவது பிரச்சனை வந்து இதாச்சுன்னா அந்த திருமணம் நடக்காம போயிட்டா என்ன பண்ணுவாங்க?
கஷ்டம்தான். அந்த தம்பதிகளுக்கு கஷ்டம்.
அப்போ ஆமா, அப்ப திருமணம்னு ஒண்ணு நடந்த பிறகு நீங்க அதுக்கப்புறம் வரவேற்பு வைக்கலாம். ஆனா இங்க எல்லாம் ரிசப்ஷன் எல்லாமே மாறி மாறி தான் இருக்குது. இப்படியாப்பட்ட முறைகள் அவசியம் இல்லை, இது தேவையில்லை. இந்த மாதிரி திருமணங்களை நம்ம வரவேற்கவே கூடாது. இதை பிரமிப்போட பார்க்கறதுக்கு கூட அவசியமற்றது. இது வந்து வெறுத்து ஒதுக்க வேண்டிய ஒன்று. இது மாதிரியான திருமணங்கள் அவசியமே கிடையாது.
அரசாங்கமே வரவேற்குதுல்ல. அரசாங்கமே வரவேற்குது. யாருமே கேள்வி கேட்கலையா?
இல்ல, அதைத்தான் அதைத்தான் நம்ம சொல்றோம். அவருடைய தயவு யாருக்கு தேவையோ, யாருடைய தயவு அவருக்கு தேவையோ, இப்படித்தான் திருமணம் நடந்திருக்கு.
தற்காலிக விமா சர்வதேச விமான நிலையம் திருமணத்துக்காக அமைச்சு கொடுத்துருக்காங்க.
அப்படிதான் நடந்திருக்குது. அவரே அவரே வந்து அவரே மறுபரிசீலனை பண்ணணுங்க. இந்த இந்த செலவை வந்து வேற எதுக்காவது வந்து அவர் ஒரு நன்கொடை மாதிரி கொடுத்திருக்கலாம்.
ஆஹ்
அந்த மாதிரி இந்த நாட்டுக்கு என்ன தேவை செஞ்சிருக்கலாம். எவ்வளவு நம்ம வந்து இங்க எவ்வளவு ஏழை ஏழை ஏழ்மையில இந்த நாடு இருக்குது. அவர் வசிக்கிற அந்த மும்பை நகர்லயே எவ்வளவு தூரம் தெருவோர நடக்க இது வசிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
இன்னும் எவ்வளவு பேர் வந்து அஹ் கழிப்பிடங்கள் இல்லாத மக்கள் இருக்கிறாங்க.
இவங்க இப்படி கூட பண்ணியிருக்கலாம். இவங்க திருமணத்தை முன்னிட்டு ஏழைகளுக்கு இத்தனை வீடு கட்டி கொடுக்கப்படும், இப்படி கூட பண்ணியிருந்திருக்கலாம்.
நல்லா செஞ்சிருக்கலாம். கழிப்பிடங்கள், நீங்க வீடு வேண்டாங்க, கழிப்பிடங்கள் இல்லாத அஹ் இது எவ்வளவு இருக்குது வீடுகள், நம்ம தான் பாக்குறோமே.
ஆஹ் அது அவங்களுக்கு பேர் தானே ஆங்களாக்க.
ஆஹ் இதையெல்லாம் செஞ்சிருக்கலாமே. ஒரு பெயர் வாங்குறதுக்கு எத்தனையோ வகைகள் இருக்கு. இப்ப அப்படி செஞ்சிருந்தா நம்மளே வரவேற்க தானே செய்வோம். அவர் அவருடைய மகன் திருமணத்திற்காக அவர் இப்படி செஞ்சிருக்கிறாரு, இது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்றுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படியெல்லாம் இல்லாம இப்படி இப்படி வந்து அஹ் உலகத்தை கூட்டி நான் ஒரு திருமணத்தை நடத்துகிறேன் என்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய இது ஒரு இதுவே ஒரு போதை தான், இதுவே ஒரு போதை தான்.
ம்
பாரு, யாரும் பண்ணாத அளவுக்கு நான் ஒரு திருமணத்தை நடத்தி காட்டுறேன் பாரு, நடத்தி இருக்கிறேன் பாரு, எங்க வீட்டு திருமணம் உலகம் வந்து மறுபடி மறுபடி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக அவருக்கு வருகின்ற பணம், பணத்தினால் வருகின்ற மிக அதிகமான வருவாய் வரக்கூடியது என்பதால் அவர் இப்படியாப்பட்ட ஒரு திருமணத்தை நடத்தியிருக்கிறார்.
கண்டிப்பா.
இது அவசியமற்றது. இனிமேலும் இந்த மாதிரி திருமணங்களை வரவேற்கக்கூடாது. இதை நிச்சயமா வந்து சமூகத்தின் மேல அக்கறை உள்ளவர்கள் வந்து இது மாதிரியான திருமணங்களை நாம வந்து நிச்சயமாக குறை சொல்ல வேண்டும். நிச்சயமா வந்து இது அவசியமற்றதுன்னு மக்கள் மக்கள் மத்தியிலையும் சரி எல்லாருமே இது பேச வேண்டிய ஒன்றுங்கிறது.
நம்ம கொண்டாடக்கூடாது இந்த மாதிரி திருமணங்களை கொண்டாடக்கூடாது.
இது வந்து நிச்சயமா பேச வேண்டிய ஒன்று. இந்த மாதிரியான திருமணங்கள் அவசியம் இல்லைன்னு நம்ம சொல்லணும், செய்ய வேண்டியது நம்முடைய கடமை.
நல்லதுன்னு சொல்ல மகிழ்ச்சி.
ம்.
அம்பானியோட குடும்ப குடும்ப நிகழ்ச்சியை குறித்து இந்த திருமணம் தேவையா, இவ்வளவு ஆடம்பரம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியாரின் பார்வையிலிருந்து கண்ணோட்டத்திலிருந்து உங்களுடைய கேள்விகளை எழுப்பியிருக்கீங்க.
ரொம்ப மகிழ்ச்சி.
நல்லது, மகிழ்ச்சி.
நிச்சயமாங்க, நிச்சயமா நிச்சயம்.
நன்றி சொல்ல.
மகிழ்ச்சி, நன்றி.
ம் சரிங்க.